சனிக்கிழமை வந்து தங்கம் வாங்கலாமானா வாங்கக்கூடாது. தங்கம் ஏன் வாங்கக்கூடாதுன்னா, நான் சொல்லிட்டேன் மகாலட்சுமி பொருளை ஃபுல்லாக வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது சனிக்கிழமை வாங்கலான்னாலும் இந்த இந்த சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். பெருமாளுடைய வழிபாடு பெருமாளுக்குள்ளது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்த தங்கத்துக்குள்ளது வந்து இங்கே வந்து தானம் தான் கொடுக்க முடியும் முடிஞ்சு வாங்க முடியாது. ஒரு ஒரு யாருக்காச்சும் ஒரு பொருளை தா தங்க பொருள் தானமாக கொடுக்கறதா இருந்தால் பெருமாளுக்கு தானம் கொடுக்கறது, பெருமாளுக்கு காணிக்கை கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு தங்கம் வந்து கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து சனிக்கிழமை தங்கத்துக்கு முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. அப்புறம் சனிக்கிழமை வந்து மொட்டை போடலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்தது. சனிக்கிழமை மொட்டையோ முடியோ எதுவோ எது பண்ணாதீங்க. பண்ணுனால் அதுவும் உங்களுடைய கர்மாக்களுக்குள்ளதை வந்து ரொம்ப சனியுடைய கோபத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கழிவுகளை என்னை வைத்து நீ வந்து என்னை வந்து நெகட்டிவாகவே பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி எடுத்து அது karma வுடைய அதிகரிப்பு அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மொட்டை போடுங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து முடி வெட்டுறது இதெல்லாம் நல்லா இருக்கும். சனிக்கிழமை மொட்டை போடுதலோ முடி வெட்டுறதோ கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. சனிக்கிழமை எதை வாங்கலாம் தெரியுமா? பழைய வெள்ளிகள் அப்படிம்பாங்க. பழைய வெள்ளியை வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நான் வந்து தீபாவளிக்கு முன்னால் முன்னால் உள்ள வர்ற சனிக்கிழமையில் வந்து பழைய வெள்ளியை போய் வாங்கிட்டு வாங்க, யாராச்சும் பழைய வெள்ளி விற்றாங்கன்னா வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்திக்குள்ளதாக இருக்கும்.